Hi friends, welcome to Yova Kitchen. இப்போ நம்ம பார்க்க போகிறது மூன்று வகையான பூக்களின் பெனிஃபிட்ஸை பற்றி பார்க்குறோம். முதல்ல நம்ம எடுத்துக்க போகிறது முருங்கைப்பூ, நெக்ஸ்ட்டு ஆவாரம்பூ, இப்போ மூணாவது நம்ம வாழைப்பூ. இந்த மூன்று வகையில் மருத்துவ குணங்கள் ஏகப்பட்டது இருக்குது. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து இந்த முருங்கைப்பூவை பார்ப்போம் வாங்க. இந்த முருங்கைப்பூ வந்து முருங்கை அதாவது வந்து இளம் அதாவது வந்து துளித்து வரக்குள்ள பூ வச்சு தானே கா வைக்கும். இப்போ பூ வைக்கக்குள்ள இந்த பூ கிடச்சுன்னா மிஸ் பண்ணாங்க. இந்த பூவில் ஏராளமான இரும்பு சத்துக்களும் விட்டமின்களும் இருக்குது. இந்த முருங்கைப்பூ நேச்சுரல் வயகரா, அதாவது ஆண்மை குறைபாடு இருக்கிறவங்க சாப்பிடுங்க. கர்ப்பம் தரிக்காதவங்க இந்த பூவை வந்து தொடச்சா பாலில் காய்ச்சி சாப்பிட்டீங்கன்னா கர்ப்பம் உடனே தரிக்கும், கன்சீவ் ஆவீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த முருங்கைப்பூவுக்கு வந்து ஃபெர்டிலிட்டி இம்ப்ரூவ் பண்ணுற தன்மை இருக்குது. அதாவது கருமுட்டை சொல்லுவோம் இல்லையா, அந்த ஓவரி, அதில் வ அந்த வர்ற அந்த கருமுட்டை எல்லாம் வந்து இம்ப்ரூவ்ஸ், அதாவது இம்ப்ரூவ் ஆகும். அப்படி இம்ப்ரூவ் ஆனால் என்ன பண்ணும், ஈஸியாக நீங்கள் கருத்தரிக்கலாம். அது அப்புறம் வந்து கர்ப்பப்பையை வந்து வலுப்படுத்த, யூட்ரஸை வந்து ப்ரொடெக்ட் பண்ணுறதுல மிக முக்கிய பங்கு வகிக்கிறது தான் இந்த முருங்கைப்பூ ஃப்ரெண்ட்ஸ். இந்த முருங்கைப்பூவை நீங்கள் வந்து என்னென்னா வாரம் வீக்லி ஒன்ஸ் கிடைக்காட்டினா மந்த்லி ஒன்ஸ் இது கிடைச்ச பிறகு நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு இதை பாலில் நல்லா ஒரு கால் லிட்டர் பாலில் நல்லா சு ஒரு டம்ளர் பாலை ஊற்றுனீங்கன்னா அது ஆஃப் டம்ளராக வற்றி வர வரைக்கும் கொதிக்க வச்சு நைட்டு நல்லா படுத்துட்டு குடிச்சிட்டு நல்லா படுத்து பாருங்களேன். இது நல்ல ஒரு நரம்பு தளர்ச்சி வர்றதெல்லாம் குணப்படுத்தும், நரம்புக்கு நல்லா வலிமை கொடுக்கும். நரம்பு சோர்ந்து போய் கை கால்லாம் வந்து நர்வ் சிஸ்டம் பாதிக்கப்பட்டு கை கால் தசை இழுப்பு, நரம்பு இழுப்பு, அந்த நரம்பு சம்பந்தமான அனைத்து வகை நோய்களும் இதில் கியூர் ஆகுதுன்னே சொல்லலாம். இந்த முருங்கைப்பூவில் ஒரு விதமான இந்த கசப்பு தன்மை இருக்கிறது டயபெட்டிக் வராமல் குணப்படுத்துது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த முருங்கைப்பூ கிடச்சின்னா விட்டுறாங்க, நேச்சுரல் வயகரா இது. இதை சாப்பிடுங்க, நல்லா பலமாக இருக்கும், நல்லா ஆரோக்கியமாக இருக்கும், சத்தாக இருக்கும், உடம்பு நல்லா வந்து முதிர்ச்சி போய் நல்லா இளமையாக இருப்பீங்க. ஓகே, இப்போ நம்ம பார்க்க போகிறது ஆவாரம்பூ. ஆவாரம்பூவை வந்து என்ன சொல்லுவாங்க, ஆவாரை கண்டவரை சாவ சாவா சாவு நேரிடுதலை. அதாவது ஆவாரை ஆவாரை சாப்பிட்டு இருந்தீங்கன்னா சாவு கூட தள்ளி போயிடுமா. அந்த அளவுக்கு ஆவாரத்தில் தங்க நிற பூனே சொல்லலாம். இந்த பூவில் ஏகப்பட்ட விட்டமின்கள் இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த பூ வந்து பாருங்கள் இயற்கையிலே எல்லோவா இருக்கிறதுனால இதில் வந்து தங்க நிற சத்துக்கள் போன்ற நம்ம உடம்புக்கு தேவையான அனைத்து சத்துக்களும் கொடுக்க வல்லது. கல்லீரலை பாதுகாக்கும், நுரையீரலை பாதுகாக்கும். இந்த இந்த ஆவாரம் பூ நம்ம சாப்பிட்டு வர பிபி சுகர் கண்ட்ரோல் ஆகுதுங்க. பிபி சுகர் கண்ட்ரோல் ஆகுது, சுகர் கண்ட்ரோல் ஆகுதுன்னே சொல்லலாம். சுகருக்கு ஏற்ற ஒரு சுகருக்கு வந்து ஒரு ஃப்ரெண்டுன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து சுகர் பேஷண்ட்டுக்கு ஒரு ஃப்ரெண்டு, சாரி சுகருக்கு ஃப்ரெண்டு இல்லை, சுகர் பேஷண்ட்டுக்கு ஒரு ஃப்ரெண்டு. சுகர் பேஷண்ட் உள்ளவங்க வந்து இந்த ஆவாரம் பூ சாப்பிட்டு வந்தீங்கன்னா நாளடைவில் வந்து சுகர் உங்களுக்கு வந்து டிக்ரீஸ் ஆகுது நீங்கள் பார்ப்பீங்க. இந்த ஆவாரம் பூ நீங்கள் சாப்பிட்டு வர இந்த ஆவாரம் பூ வந்து தோசை ஊற்றி சாப்பிட்லாம், இல்லை சட்னி வச்சு சாப்பிட்லாம். அப்புறம் அந்த வீடியோ உங்களுக்கு போடுறேன், அப்லோட் பண்ணுறேன் பாருங்கள். தோசை ஏற்கனவே போட்டிருக்கேன், அந்த லிங்க்கை நான் தரேன் டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள். ஆவாரம் பூ தோசை போட்டிருக்கிறேன்.
இந்த ஆவாரம்பூவில் இருக்கிற துவர்ப்பு சக்தி வந்து என்ன ஆகும், இதயத்தை பலப்படுத்தும். இதில் வந்து இந்த ஆவாரம்பூவில் தங்க நிற சத்துக்கள் இருக்கிறதுனால சிறுநீரகத்தில் எந்த ஒரு அழ பிரச்சனையும் வராமல், கல் வராமல், ஒரு சமயம் வந்து அதாவது கிட்னி பாதிக்கப்பட்டால் என்ன ஆகும், டயாலிசிஸ் பண்ணுற மாதிரி பிரச்சனை வராமல், பிரச்சனைலாம் இல்லாமல் கிட்னியை பலப்படுத்த இது யூஸ் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஆவாரம்பூ கிடச்சா விட்டுறாதீங்க. இதை சட்னியாவோ தோசையாவோ இல்லை சாம்பார் வச்சோ சாப்பிட்லாம். இந்த ஆவாரம்பூவில் வந்து வேறு என்ன சத்துக்கள் இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த ஆவாரம்பூ ஃபேஸ்க்கு மிக முக்கியமாக யூஸ் ஆகுது. இதை வந்து அரைச்சி கடலை மாவில் நீங்கள் பேஸ்ட்டாக தர வந்தீங்கன்னா முகத்தை பளபளப்பாக மினுமினுப்பாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆவாரம்பூ கிடச்சா வீக்லி ஒன்ஸ் யூஸ் பண்ணுங்கள், முகத்தை ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். இப்போ நம்ம அடுத்தது வாழைப்பூ பார்க்கலாம். என்ன வாழைப்பூ பற்றி எங்களுக்கு தெரியாது, நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்கன்னு கேட்பீங்க. ஆனால் வாழைப்பூவில் தெரியாத விஷயம் நிறைய இருக்குது. கருப்பை சுருங்கும் இல்லையா, சில பேர் கருப்பை அதான் ஏஜ் கொஞ்சம் அதிகமாகினா கருப்பை சுருங்கும். அப்போ கருப்பை சுருக்கத்தை த தவிர்க்குது. அதுமாரி வந்து சில பேருக்கு பீரியட்ஸ் அதிகமாக வரும். பீரியட்ஸ் வந்து ஒரு சிலருக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸ், அந்த இர்ரெகுலர் பீரியட்ஸை வந்து நார்மலாக்க கரெக்டாக்க உதவி செய்து. இந்த வாழைப்பூ நம்ம சாப்பிட்றதுனால நமக்கு வந்து வயிற்றுல வந்து இருக்கிற கிருமியெல்லாம் அழிக்குது. வயிற்றை சுத்தமானதுன்னே சொல்லலாம். நம்ம உடம்புல எவ்வளவோ சாப்பிட்டு சாப்பிட்டு கிருமி வந்து ஃபார்ம் ஆகிருக்கும், ஜெம்ஸ். அந்த ஜெம்ஸை டெஸ்ட்ராய் பண்ணதில் இந்த பனானா ஃப்ளவர் வந்து உங்களுக்கு யூஸ் ஆகுது. இந்த பனானா ஃப்ளவரை நீங்கள் வந்து வீக்லி ஒன்ஸ் சாப்பிடலாம். எல்லாருக்கும் கிடைக்கும், உழவர் சந்தையில் கிடைக்கும். இந்த வாழைப்பூவில் வேறு என்ன பண்புகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வயிற்றுல ஏற்படக்கூடிய அந்த அல்சர் சம்மந்தமான பிரச்சனைகள், வயிற்று சம்மந்தமான அனைத்து பிரச்சனைகளையும் குணமாக்க இந்த இந்த வாழைப்பூ உதவி செய்யுது. இந்த வாழைப்பூவை கூட்டாவோ பொரியலாவோ இல்லை சட்னியோ ஏதாவது சாப்பிட நம்ம நம்ம யூட்ரஸ் பாதுகாப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதவிடாய் காலங்களில் வருகிற அனைத்து தொல்லைகளையும் நீக்க வல்லது இந்த வாழைப்பூ. ந குழந்தைகள்லேருந்து பெரியவர்கள் வரைக்கும் இந்த வாழைப்பூ சாப்பிட்லாம். இந்த வாழைப்பூ வந்து எப்படி வந்து ஒரு ஒரு தாய் வந்து ஒரு குழந்தைய பார்த்துக்குவாங்களோ அதேமாதிரி நம்ம வயிற்றை பாதுகாக்கும், நம்மளுடைய வந்து நம்மளுடைய ஜீரண உறுப்பு மண்டலத்தை பாதுகாக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு ஒரு நல்ல வீடியோ உங்களை மீட் பண்ணுறேன். என் வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நாளைக்கு இதே போல் புது புது ரெசிபி தெரிஞ்சுக்கணுன்னா என்னுடைய சேனலுக்கு ஆதரவு தருங்க. Okay, bye.